ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்து கருணா சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரொமோ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. எங்கே பார்த்தோன்னா இந்து வந்து கிருபா சொன்ன மாதிரி வீட்டு வேலைகள் எல்லாத்தையும் முடிச்சுட்டு இந்த பக்கம் கிளம்பலான்னு எடுக்கும்போது சாப்பாடை யார் பரிமாறுவா, வந்து சாப்பாடு பரிமாறு அப்படின்னு போனாவும் அவங்க அம்மாவும் சொல்கிறாங்க. உடனே சாப்பாடை வந்து பரிமாறிட்டு இருக்கும்போது அப்பன்னு பார்த்து நம்ம இந்துவோட ஃப்ரெண்ட் ஃபோன் போட்டு இப்படி அப்பாவுக்கு உடம்பு சரியில்லாமல் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருக்கு அப்படின்னதும் உடனே இந்து அதிர்ச்சியாகி என் அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை, நான் எட்டி பார்த்துட்டு வந்துடுறேன் அப்படின்னு கிளம்பலான்னு எடுக்கிறாங்க. புவனா வந்து தடுத்து நிறுத்துறாங்க. உடனே புவனாவை கீழே தள்ளி விட்டுட்டு இந்து ஹாஸ்பிட்டலுக்கு ஓடி வந்துடுறாங்க. அங்கே பார்த்தோன்னா என்ன ஆச்சு அப்படின்னு போது டாக்டர் வந்து உன் அக்கா கர்ப்பமாக இருக்கிற விஷயத்த சொல்லிட்டாரு அப்படின்னதும் இந்து வந்து செம அதிர்ச்சி ஆகுறாங்க. அப்போ நேரம் அங்கே ஓடி போய் அப்பா என்ன ஆச்சுப்பா அப்படின்னு போது ஏமாத்திட்டாமா, என்னை தலை குனிய வச்சுட்டா, எதுக்குமா எதுக்கு நான் உயிரோட இருக்கணுங்கிற மாதிரி கத்திட்டு இருக்காங்க. அப்பா அழாதீங்கப்பா, இங்கே பாருங்க நடந்தது நடந்து போச்சு, என் அக்காவோட களங்கத்தை துடைக்கணும்னா அவக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும், நீங்கள் எதை பற்றியும் யோசிக்காதீங்க, இந்த ஒரு மாசத்துக்குள்ள என் அக்கா கல்யாணத்தை நான் நடத்தி முடிச்சிடுறேங்கிற மாதிரி சொன்னதும் அப்போ ஆரம்பத்தில் இந்த உண்மை உனக்கு தெரியுமாமா இந்து என்கிற மாதிரி நம்ம இந்து அப்பா வந்து கேட்குறாங்க. ஆமாப்பா, எங்க தெரிஞ்சா நீங்க கஷ்டப்படுவீங்கன்னு தான் நான் சொல்லாம மறைச்சிட்டேன், என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு போதும் உடனே ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க நம்ம இந்துவோட அப்பா. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா நம்ம இந்துவோட அக்காவும் அழுதுட்டு இருக்காங்க. சி, இவன் மூஞ்சில முழிக்கவே எனக்கு அசிங்கமா இருக்குமா அப்படின்னு சொல்லும்போது, இல்லப்பா இந்த மாதிரி சுச்சுவேஷன்ல நானும் உங்க கூட இல்லை, அதனால அக்காவை நல்லபடியா நீங்க தான் பாத்துக்கணும்ப்பா, ப்ளீஸ்ப்பாங்கிற மாதிரி ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா இந்த பக்கம் நம்ம புவனா வீட்டுக்கு கிருபா வந்து வந்துடுறாங்க. பார்த்தா வீடெல்லாம் ரொம்ப அழகா சுத்தமா இருக்கு. பரவாயில்லையே, அந்த வேலைக்காரி வீட்டை இவ்வளோ அழகா சுத்தப்படுத்தி வச்சிருக்கா, ஆமா எங்க அவ அப்படின்னு போது, மாமா எனக்கு என்ன ஆச்சு தெரியுமா, யாரோட பெர்மிஷனும் இல்லாம அந்த வேலைக்காரி என்ன நான் போக வேணான்னு தடுத்து நிறுத்தியும் என்னை கீழே பிடிச்சி தள்ளி விட்டுட்டு போயிட்டா மாமா அப்படின்னு போது கிருபா அதிர்ச்சி ஆகிறாங்க. ஏன் எங்க போறான், எங்க அவங்க அப்பாவுக்கு உடம்பு சரியில்லையாங்க, அவ போக எடுக்கும்போது புவனா தடுத்து நிறுத்தினா, அதனாலதான் அந்த பொண்ணு புவனாவை தள்ளி விட்டுட்டு போனா அப்படின்னு போதும், மாமா உங்ககிட்ட ஒரு வார்த்தை கேட்காம போறாளேன்னு தான் தடுத்து நிறுத்துறேன், ஆனா அவ என்னையே தள்ளி விட்டுட்டா அப்படின்னு போதும் இன்னைக்கு வரட்டும் அப்படின்னுட்டு கிருபா செம டென்ஷன்ல இருக்காங்க.
அப்படின்னு பார்த்து நம்ம இந்துவும் வந்து நல்லபடியாக பார்த்துக்க சொல்லிட்டு நேராக வீட்டுக்கு கிளம்பி வராங்க. ஏய் வெளியிலே நில்லு, யாரை கேட்டு இந்த வீட்டு படியை கடந்து உன் அப்பனை பார்த்துட்டு வர அப்படின்னு போதும், என் அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை, அதான் அந்த சுச்சுவேஷனில் என்ன பண்ணுறேன்னு புரியாமல் நான் போயிட்டேன் அப்படின்னதும், இங்கே பாரு ஒரு விஷயத்த நல்லா புரிஞ்சுக்கோ, அப்பனுக்கு உடம்பு சரியில்லை, ஆட்டுக்குட்டிக்கு உடம்பு சரியில்லைன்னுட்டு உன் இஷ்டத்துக்கெல்லாம் இந்த வீட்டை விட்டு போகிறதுக்கு இது ஒன்றும் உன் வீடு கிடையாது. நீ இந்த வீட்டில் ஒழுங்காக வேலை செஞ்சாதான் உன் பணமும் கிடைக்கும், ஞாபகம் இருக்குல்ல அப்படின்னு போதும். ஆமாங்க சரி, இங்கே பாரு ஒழுங்கா பணம் கிடைக்கணும்னா என்ன ஆனாலும் சரி, உன் அப்பன் மண்டையை போட்டாலும் சரி, எங்களோட பெர்மிஷன் இல்லாமல் நீ போகவே கூடாது. அப்படி மட்டும் போனேன் உன் அக்கா கல்யாணமும் நடக்காது, பரவாயில்லையா அப்படின்னதும் சரி நான் உங்ககிட்ட கேட்காம போனது தப்பு தான், என்னை மன்னிச்சிடுங்க, இனி அப்படி நடக்காது அப்படின்னதும் சரி சரி இங்கே பாரு மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வர டைம் ஆச்சு, அதுக்கான ஏற்பாடுகள்லாம் பண்ணி வை, கிளம்பு அப்படின்னதும் இந்த ஊர் உள்ளே போகிறாங்க. போனால் வந்து நக்கலா அந்த இடத்துல சிரிச்சிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா இந்த பக்கம் நம்ம கருணா வராங்க. அண்ணன் வட்டி பணம் வாங்கியாச்சு அப்படின்னு கொடுத்ததும் சூப்பர்டா சரி கொடு அப்படின்னு சொல்லி வட்டி பணத்தை வந்து வாங்கி வச்சுக்கிறாங்க கிருபா. அப்படின்னு பார்த்து மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வராங்க. இந்த பக்கம் நம்ம கிருபா வந்து அவங்க ஒய்ஃப் கிட்ட இங்கே பாருடி மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வராங்க, சித்ரா வந்து ரெடி ஆயிட்டாளா அப்படின்னதும் இதோ நான் போய் பார்க்குறேங்க அப்படின்னுட்டு உடனே நம்ம சித்ராவோட அம்மா போய் பார்க்குறாங்க. பார்த்தா சித்ரா வந்து அழுதுட்டு இருக்காங்க. இங்கே பாரு சித்ரா, அழுது புலம்பி எந்த பிரயோஜனமும் இல்லைம்மா, தயவு பண்ணி நான் அம்மா சொல்றத கேளு, வா உள்ள வெளியில போகலாம் வா அப்படின்னு போது, எப்படிம்மா எப்படி உன்னால பேச முடியுது? அம்மா எனக்கு இது கல்யாணம் பண்ற வயசாம்மா, எனக்கு கல்யாணத்தை நினைச்சாலே அறிவெறுப்பா இருக்குமா அப்படின்னு போதும், இங்க பாருடா இப்போ இதை விட்டா வேற வழி இல்லை, அதனால உன் அப்பாவை பத்தி தெரியும்ல, முதல்ல அப்புறமா பேசிக்கலாம், நீ வா அப்படின்னுட்டு உடனே சித்ராவை ரெடி பண்ணிக்கிறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களும் வந்துடுறாங்க. உடனே நம்ம கிருபா வந்து இங்கே பாருங்க நான் பேச வேண்டிய சில விஷயங்களை இப்பவே பேசி முடிச்சிடுறேன். இங்கே பாருங்க என் பொண்ணு மேல் படிப்பு படிக்க மாட்டா, நாங்கள் படிக்கவும் விட மாட்டோம், மாப்பிள்ளை படிச்சிருந்தாலும் ஓகே, வேலை பார்த்தாலும் ஓகே, அதனால என் பொண்ணு படிப்பு இல்லாதவ, உங்களுக்கு சம்மதமா அப்படின்னதும் அப்படியான பொண்ணு தான் எனக்கும் வேணுங்க, வீட்டோட இருக்கணும் அந்த பொண்ணுங்கிற மாதிரி மாப்பிள்ளை சொன்னதும் இந்த மாதிரி மாப்பிள்ளையை தான் நாங்கள் எதிர்பார்த்தோங்கிற மாதிரி கிருபாவோட ஃபேமிலி ரொம்ப கேவலமாக பேசிட்டு இருக்காங்க. சரிங்க பொண்ணை பார்த்து சட்டப்பட்டுன்னு எல்லாத்தையும் பேசி முடிச்சிடலாம், பொண்ணை கூட்டிட்டு வாங்க அப்படின்னதும் சித்ரா வந்து வராங்க. ஸோ மாப்பிள்ளைக்கு பொண்ணை பிடிச்சி போயிடுது, எனக்கு பொண்ணை பிடிச்சிருக்கு அப்படின்னதும் உடனே நம்ம மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க சரி பொண்ணுக்கு மாப்பிள்ளை பிடிச்சிருக்கான்னு ஒரு வார்த்தை கேளுங்க அப்படிங்கிறாங்க. சித்ரா எதுவுமே பேசாம அமைதியாகவே இருந்துட்டு இருக்காங்க. அதெல்லாம் என் பொண்ணுக்கிட்ட கேட்கவே தேவையில்லை, நான் என்ன சொல்றேனோ அதைத்தான் இவ தலையாட்டி நடந்துப்பா அப்படின்னதும் எதுக்கும் ஒரு வார்த்தை கேட்டுக்கலாமே அப்படின்னு மாப்பிள்ளையோட அம்மா சொல்றாங்க. எங்க நான் தான் சொல்றேன்ல, என் பொண்ணு அமைதியா இருக்கும்போதே தெரியல அவளுக்கு மாப்பிள்ளைய பிடிச்சிருக்கு அப்படின்னதும் அம்மா அதான் அவங்களே சொல்லிட்டாங்கல்ல சட்டுப்பட்டுன்னு தட்டை மாத்தலாம் அப்படின்னதும் தட்டை வந்து மாத்திடுறாங்க.
அதுக்கப்புறமா மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களும் சரிங்க நம்ம இந்த தேதியில நிச்சயதார்த்தம் வச்சுக்கலாம், ஸோ இந்த தேதியில கல்யாணம் எல்லாம் வச்சுக்கலாங்கிற மாதிரி குறிச்சிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. அண்ணன் நம்ம குடும்பத்துக்கு ஏற்ற மாப்பிள்ளை தான் அண்ணன், சித்ராவும் அங்கே போனால் நல்லா வாழுவா அப்படின்னதும் இது அண்டா தேவை. இங்கே பாருமா சித்ரா, உன் அப்பா உனக்கு ஒரு விஷயம் பண்ணுறேன்னா அது கண்டிப்பாக உன்னோட நல்லதுக்காக தான் இருக்கும் சரியாங்கிற மாதிரி சொல்லிட்டு அவரும் போனதும் சித்ரா அழுதுகிட்டே உள்ளே ஓடி போகிறாங்க. இதை பார்த்த இந்து ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. ஸோ அவங்களும் செம்ம டென்ஷனாக நேரா அவங்க கார் செட்டில் வந்து கோவமா நாங்கள் இங்கேயும் நடந்துட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து கருணா வராங்க. என்ன பண்ணிட்டு இருக்க புல்லு மேரியா அப்படின்னதும், ஆமா இதை மட்டும் நல்லா பேசி பாத்தியா, அவ ஒரு சின்ன பொண்ணு, அவளோட லட்சியத்தை உடைச்சு அவளுக்கு ஒரு முரட்டு பயலுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க பார்க்காங்க, அதை தடுக்கிறதுக்கு துப்புல, இதுல பெரிய ரவுடிங்கிற பேர் வேறங்கிற மாதிரி இந்து வந்து அந்த இடத்துல கருணாவை திட்டிட்டு இருக்காங்க. இங்க பாரு, என் அண்ணன் ஒரு முடிவெடுக்குதுன்னா கண்டிப்பா அது சரியா தான் இருக்கும், அந்த முடிவுல தலையிடுற உரிமை எங்களுக்கு கிடையாது அப்படின்னு கருணா சொன்னதும் கிழிச்சிங்க. இங்க பாருங்க, கண்டிப்பா சொல்றேன், இந்த கல்யாணம் நடக்காது, இதை எப்படி நடத்துறீங்கன்னு நானும் பாக்குறேன் அப்படின்னது. ஏய் பைத்தியமானி, இங்க பாரு, ஒழுங்கா ஒரு மாசமா வேலைக்காரியா இருந்தோமா, பணத்தை எடுத்தோமா, விட்டு விட்டு போனோமான்னு இருக்கணும், இப்படி தேவையில்லாத விஷயங்கள்ல தலையிடுற வேலை வச்சுக்காத அப்படின்னு கருணா சத்தம் போட்டுட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து போனா வராங்க. என்ன மாமா என்ன சொல்றா அப்படின்னதும் ஒன்றும் இல்லை அப்படின்னுட்டு கருணா அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. உடனே போனா இங்க பாரு, கருணா வந்து எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறதா ஏற்பாடு பண்ணி இருந்துச்சு, அவரு என்னோட மாமா, ஒன்று மட்டும் ஞாபகம் வச்சுக்கோ, நீ வந்தது அவர் கூட மனைவியா சேர்ந்து வாழ்றதுக்கு இல்லை, ஒரு மாசத்துக்கு வேலைக்காரியா இருந்து உனக்கு தேவையான பணத்தை வாங்கிட்டு போறதுதான் உன்னோட வேலை, ஞாபகம் இருக்குல்ல, அத்துமீறி என் அம்மா என் மாமா கூட சேர்ந்து வாழணும்னு நினைச்ச அவ்வளவுதான்ங்கிற மாதிரி போனா இந்துவை மிரட்டிட்டு இருக்காங்க. இங்க பாரு, தேவையில்லாம பேசி என்னோட டைமை வந்து வேஸ்ட் பண்ணிட்டு இருக்காத, நான் ஒன்றும் அவன் கூட சேர்ந்து வாழ்றதுக்கு வரல, எனக்கு தேவையான பணத்தை வாங்கிட்டு போகத்தான் வந்தேங்கிற மாதிரி இந்து வந்து பேசிட்டு இருக்காங்க. இதோட பார்த்தோம்னா இந்த